இல்லல் முஸல்லீன். அல்லாஹ் கூறுகிறான், தொழக்கூடியவர்களை தவிர. சும்மா தொழுது கிழமையில் ஒரு நாளைக்கு தொழக்கூடியவர்கள், பெருநாளைக்கு தொழக்கூடிய தொழுகையாளிகள் அல்ல. அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன். தொழுகைய பேணுதலாக தொடர்ச்சியாக தொழுது வரக்கூடியவர்கள், சிறப்பாக அழகாக தொழக்கூடியவர்கள். இந்த தொழுகையாளிகளை தவிர இவர்களிடம் இந்த கெட்ட பழக்கங்கள் இருக்காது, இந்த மோசமான பழக்கங்கள் இருக்காது. தொழுகையே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், கிழமையில் ஒரு நாளைக்கு தொழக்கூடியவர்கள், இவர்களிடம்தான் இந்த பதட்டப்படக்கூடிய தன்மை, பேராசை கொள்ளக்கூடிய தன்மை, பிறருக்கு நலவு உண்டாகிவிடக் கூடாது, தனக்கு மட்டும்தான் வரணும் என்ற எண்ணங்கள் எல்லாம் தொழுகை இல்லாதவரிடம்தான் இருக்கும். எனவே மேலானவர்கள், அன்புக்குரியவர்களே, இது அறவே தொழுகை இல்லாத ஒரு கூட்டம். இரண்டாவது ஒரு கூட்டத்தை அல்லாஹ் கூறுகிறான், விட்டு விட்டு தொழக்கூடியவர்கள், சோம்பேறிகளாக தொழக்கூடியவர்கள். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு வயல் என்னும் நரகம். தொழுகிற நோக்கமே அல்லாஹ்வுடைய அன்பை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய தேவைகளை ரப்பிடமிருந்து பெற்றுக் கொள்ள வேண்டும். நோக்கமே இதுதான். ஆனா தொழுதனால நரகத்துக்கு போகிறார். குர்ஆன் சொல்லுகிறது, இவர் தொழுது நரகவாதியாக ஆகிறார். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு வயல் என்னும் நரகம். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். எப்படியான தொழுகையாளிகள்? மறதியாக தொழக்கூடியவர்கள், சோம்பேறிகளாக தொழக்கூடியவர்கள். சோம்பேறித்தனம், தொழுகைக்கு நின்றாலே சோம்பேறித்தனம், எப்ப தொழுது முடியும் என்று எதிர்பார்த்து தொழக்கூடியவங்க சோம்பேறிகளாக தொழுவாங்க. குர்ஆன் அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல கூறுகிறான், வைதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா. தொழுகைக்கு நின்றாங்கன்னா சோம்பேறிகளாக நிற்பாங்க. யுராஊன அன்னாஸ வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. அவங்க தொழுகிற எண்ணத்துக்காக வேண்டி, மக்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி, நானும் ஒரு தொழுகையாளி, நானும் ஒரு தொழுகையாளி, தொழுகையாளி லிஸ்டில நானும் சேர்க்கப்பட்டா தான் எனக்கு ஜகாத் கிடைக்கும், அதனால தொழுகையாளி. ஒரு ரெண்டு நேரம் தொழ வந்தார் என்றால், இன்றைக்கு ஒரு ரெண்டு நேரம், நேற்று ஒரு ஒரு நேரம், அதுக்கு முதல் ரெண்டு ஒரு ரெண்டு நேரம், இப்படி ஒரு நாள் ஒரு தடவை ரெண்டு தடவை பள்ளிக்கு வந்து போயிட்டு இருந்தா யாரும் என்ன சொல்லுவாங்க? அது தொழுகிறோரே, நேத்து கண்டனே லுஹருக்கு, இன்றைக்கு கண்டேனே நான் அசருக்கு என்று சொல்லி தொழுகையாளின்னு சொல்லுவார்கள். ஆனா தொழுததே ரெண்டு நேரம் தொழுகையே தான். ஏன் இந்த பேரை எடுத்துக்கொண்டு நமக்கு ஜகாத் கிடைக்கும், உதவி செய்யற மக்கள் உதவி செய்ய வருவாங்க என்ற இந்த நோக்கத்தில் தொழக்கூடியவங்க, மக்கள் என்னை தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுதவர்கள். இவர்களிடம் அடுத்த பழக்கம் என்ன? அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்ய மாட்டார்கள், அல்லாஹ்வுடைய சிந்தனையோட வாழ மாட்டார்கள், ஏனோ தான் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வுடைய சிந்தனை குறைவானவர்களாகத்தான் இருப்பார்கள். மேலானவர்களே, அன்புக்குரியவர்களே, இப்படி தொழக்கூடியவர்களுக்கு வயலென்னும் நரகம் இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது.